தமது புதல்வர்கள் பாசிக்குடா கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ளமையை அறிந்த பெற்றோர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இரண்டு இளைஞர்களும் நேற்று மாலை கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். நீரில் அள்ளுண்டு சென்றவர்களில் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் மற்றையவரை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இருபத்தொன்று மற்றும் பதினெட்டு வயதான இரண்டு பேரே காணாமல் போன நிலையில் இருபத்தொரு வயதுடைய இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கல்குடா பட்டியடிச்சேனை பகுதியைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்களே இவ்வாறு காணாமல் போயிருந்தனர். சம்பவத்தை கேள்வியுற்ற இளைஞர்களின் பெற்றோர் வீட்டுத் தோட்டத்தில் உள்ள மரமொன்றில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பில் கல்குடா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நேற்று ரெண்டு பேரும் ரெண்டு மணி அப்படி நடந்த சம்பவம் இது. எங்களுக்கு நேரத்தில் தெரியாது, இடையில தான் போனாங்க. தாண்டு தாங்களாண்டு ரெண்டு பேர் காணாமல் போய்த்தாங்களாண்டு எங்களுக்கு டைவிங் சாமான் எடுத்து இறங்கினாங்க. இறங்கி நேற்று தேடினோம். நேற்று கடல் கொஞ்சம் மோசமாக காரணமாக ஆட்கள் மாட்டல. அதான் அதே காரணமாக இன்றைக்கு ஒரு எட்டு மணி அளவில் இறங்கி பார்த்தோம். ஒரு படி கிடைச்சி கிடைச்சிட்டு இன்னொரு படியை நம்ம எடுக்கல.